அடுத்து மூன்றாவது உறவை அது கபர் உள்ளே வரக்கூடியது ஒன்று அவர் செய்த நன்மையாக இருக்கலாம் அல்லது அவர் செய்த பாவமாக இருக்கலாம் இந்த ரெண்டு உறவு தான் கபூரிலே வரும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாக வலைவ செல்லம் சொன்னார்கள் அந்த ஜனாதாவை மக்கள் பிரிந்து சென்றதற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வந்தவரை எழுந்து உட்கார வைத்து கேட்பார்கள் மண் ரப்பூக்க உன் இறைவன் யார் உன் இறைவன் யார் அப்படியே மனதம் செய்து விட்டு இதனுடைய பதிலை அப்படியே இரவு முழுக்க பாடம் செய்து விட்டு ஒப்பித்து விடலாமா சாதாரண ஒரு கேள்வி அல்லாஹ் யார் உன் இறைவன் யார் என்று கேட்டால் இருபத்தி நாலு அல்லாஹ் என்று அப்படி என்று அந்த நேரத்திலும் பதில் சொல்லி விடலாமா இல்லை கண்ணியவுகளே இது சாதாரண கேள்வி அல்ல இது ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லக்கூடிய கேள்வி அல்ல அல்லூக என்ற கேள்வி அல்லாஹ் யார் உன்னை படைத்தவன் யார் யாரை அழைத்தாய் பிரார்த்தனைகளில் யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்தில் யாரை அழைத்தாய் உறுதியிலே யாரை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலை யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் அல்லாஹவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையில் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருந்தாய் அல்லாஹுவை பயப்படுவதில் எந்த அளவு பயப்பட்டாய் அல்லாஹுவை பயந்தாயா மனிதர்களை பயந்தாயா அல்லாஹவின் மீது நம்பிக்கை கொண்டாயா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை ஆதரவு வைத்தாயா அல்லாஹவின் மீது முழுமையான உறுதியான தெளிவான நம்பிக்கையை அவன் தன்மைகளை ஏற்றி வைத்திருந்தாயா அல்லது வணக்க வழிபாடுகளிலே சிறுக்கை இணை கலந்திருந்தாயா இந்த எல்லா தன்மையிலும் தொகையிலே சுத்தமாகி தூய்மையாகி பரிசுத்தமாகி எல்லா அம்சங்களிலும் யார் முழுமையாகி அல்லாஹ் ரப்பாக ஏற்றி அவர் அதிலே உறுதியாக இருந்தார்களோ அவர்களால் தான் சொல்ல முடியும் ரப்பி அல்லாஹ் என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்லாஹ் என்னை காத்தவன் என்னை ஆதரவு வைத்தவன் அல்லாஹ் அல்ல நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீதுதான் நான் அழைத்தது அவனைத்தான் நான் வணங்கியது அவனைத்தான் வணக்க வழிபாடுகள் அத்துணை வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிறுக்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினேன் இந்த தன்மைகளை ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக இருந்தாலும் கேட்டவுடன் பதில் வரும் ரப்பி அல்லா என்னுடைய இறைவன் அல்லா அடித்து கேட்கப்படும் உன்னுடைய மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழிகளே வந்தாய் ஆம் எல்லாம் நாங்கள் எல்லாரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் தான் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்று என்று முடியுமா இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகை தொழுகையை மறந்து வாழ்ந்தால் கபூருடைய வாழ்க்கையில என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்ல வருவான் தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தால் காலை பஜருடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தால் பக்து தொழுகைகளை ஜமானத்தோடு பேணாமல் இருந்தால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தௌஹிதிற்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் இன்னி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வஅக்கிம்ஸ்ஸலாத்த லி ذிக்ரி மூசா என்னை மட்டுமே நீ வணங்கு எனக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்து என்னை வணங்கியதற்கு பிறகு வஅக்கிம்ஸ்ஸலாத்த லி ذிக்ரி என்னுடைய நினைவிற்காக தொழுகை நிலைநாட்டு என்று அல்லாஹூர் அபுல் ஆலமின் எங்கெல்லாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் அபுல் ஆலமின் தொழுகையை மறந்து வாழக்கூடிய சமூகம் தீனில் இஸ்லாம் என்று பதில் பாருங்கள் கடமையானதுக்கு பிறகும் அஜ்ஜை நிறைவேற்றவில்லை என்றால் தீனில் இஸ்லாம் என்று பதில் வருமா கடமையான செல்வத்தை சம்பாதித்ததற்கு பிறகும் வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய வெளியாகவில்லை என்றால் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா விட்டு கொண்டிருந்தால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் ஒருமா கண்ணியற்றுக்குரியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாஷித்தா இஸ்லாம் கண்ணியற்றுக்குரியவர்களே அல்லாஹால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக ஏற்று வெளிப்படுத்தி யார் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்ல அந்த கூட்டத்திலே நம்மை சேர்ப்பானாக அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமியிலே தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே பொருந்தி கொண்ட இஸ்லாம் தான் கேட்கப்படும். அடுத்து உங்களுக்கு அனுப்பப்பட்டாரே ஒரு தூதர் அவர் யார் அவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் அவர் எப்படிப்பட்டவர் முகமது அலஹி வசல்லம் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி

மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் ரகுல் அலமின் யாருடைய வழிமுறையை புறக்கணித்தால் அவர்களுக்கு அல்லாஹ் ரகுல் அலமின் தோல்வியை இழுவிக் கொடுப்பான் உமயுத்து அல்லாஹ வரசூல்லாஹது ஃபாஜ ஃபவுசன் அபூமா யார் அல்லாஹையும் அல்லாஹோடு சேர் சேர்ந்த தூதரையும் முகமது ரசூல் அவர்களையும் பின்பற்றினால் மகத்தான வெற்றியை அவர் அரை அடைந்து விடுவார் என்று யாரை அல்லாஹு ரபுல் ஆலமின் தூதராக அறிமுகப்படுத்துகின்றானோ அந்த தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்ல அல்லாஹு வலகி வசல்லமுடைய முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக்கி தங்களுடைய சொல்லிலே தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலிலே தங்களுடைய மனைவி இடத்திலே தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே யார் இந்த முகமது ரசூல்ல சொல்லல்லா வலைகு செல்லமாக வாழ்ந்தார்களோ சாதாரண வார்த்தைகள் நான் சொன்ன விஷயம் கண்ணியத்துக்குரியவர்கள் அந்த முகமது வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையிலே உயிர்ப்பித்தார்களோ அவர்கள் சொல்லுவார்கள் அவர்கள் சொல்லுவார்கள் இவர்தான் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ரசூல் الله أكبر عدت فيقولان له وما علمك فيقول قرأت كتاب الله آمنت به وصدقت فينادي في مناد في السماء وأنا تردنا عليك أن صدق عبدي ان ديان أمي كرنان أن صدق عبدي إن ديان أمي كرنان فأفرشوه من الجنة அவனுக்கு சொர்க்கத்துடைய ஆடை அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை நீங்கள் திறந்து வையுங்கள் கபு விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது அளவில் நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய ஜுவாலைகள் காட்டப்படும் நரகத்திலே மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அத்துணை திரும்பங்களும் அவன் கண்களுக்கு முன்னால் காட்டப்படும் ஏன் ஒன்று அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹ் வலைவர் செல்லம் சொன்னார்கள் என்ற அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு இடம் கன்ஃபார்ம் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இது இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதில் இருந்து அல்லாஹ் அவனை பாதுகாத்திருக்கின்றான் எந்த துன்பத்தில் இருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் அம் ஊட திறந்து காட்டி மூடுவான் அடுத்து அவனுடைய அமல்கள் எல்லாம் உருவமாக காட்டப்படும் நம் கம் நௌத்தில் ஒரு புதுமகன் தூங்குவது போல உறங்கு என்று சொன்னவுடன் சொல்லுவான் ஏன் உறக்கம் அக்கமிசா மறுமை ஏற்படுத்துங்கள் இப்போதே ஏன் ஏதோ சில இன்பங்கள் தான் எனக்கு சொர்க்கத்தில் இருந்து கிடைக்கிறது முழு இன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் மறுமையை விரைவுபடுத்துங்கள் சொல்லுவார்கள் மனிதா அது எப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்க அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவார் அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவான் மறுமை வரி அவனுக்கு உறக்கம் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை ஆக்குவானாக